மக்களிடையே தினமும் தொழிலாளர்களின் நிலை குறித்து பேசினார். அதனால் பொதுமக்கள் வேலை நிறுத்தத்திற்கு ஆதரவு அளித்தனர். வேலை நிறுத்தம் மேலும் மேலும் தீவிரமடைந்தது. மாவட்ட துணை ஆட்சியர் வஉசியை அச்சுறுத்தினார். ஆனால் வஉசி அந்த அச்சுறுத்தலை பொருட்படுத்தாமல் வேலை நிறுத்தத்தை தொடர்ந்து நடத்தினார். தொழிலாளர்கள் தினமும் ஊர்வலம் சென்றனர். வணிகர்கள் ஆங்கிலேயர்களுக்கு பொருட்களை விற்க மறுத்தனர். அதனால் அவர்கள் இலங்கையிலிருந்து உணவுப் பொருட்களை வாங்க வேண்டிய நிர்பந்தம் ஆயிற்று. அவர்கள் தூத்துக்குடியில் தங்க அஞ்சி நடுக்கடலில் கப்பலில் தங்கியிருந்தனர். இறுதியில் நூற்பாலை நிர்வாகம் அவர்கள் கோரிக்கைகளை ஏற்றுக்கொள்ள சம்மதித்தது. 1908ஆம் ஆண்டு மார்ச் 6ஆம் நாள் திரு சுப்பிரமணியன் பிள்ளை நூற்பாலை நிர்வாக அலுவலர் வஉசியை சந்தித்தார். வஉசி தொழிலாளர்கள் 50 பேருடன் நூற்பாலை நிர்வாக இயக்குநரை சந்தித்தார். அவர்கள் கூலியை உயர்த்தவும் வேலை நேரத்தை குறைக்கவும் ஞாயிற்றுக்கிழமை அன்று வார விடுமுறை அளிக்கவும் சம்மதித்தனர். 9 நாள் வேலை நிறுத்தத்திற்கு பிறகு தொழிலாளர்கள் வேலைக்கு திரும்பினர். வேலை நிறுத்தம் பெரும் வெற்றி பெற்றது. அது தொழிற்சங்கங்கள் இல்லாத ஒரு காலம். இந்தியாவில் முதல் தொழிற்சங்கமே 1920ஆம் ஆண்டுதான் தொடங்கப்பட்டது. சோவியத் புரட்சி 1917ஆம் ஆண்டு நடைபெற்றது. வஉசி 1909ஆம் ஆண்டே தொழிற்சங்கங்கள் இல்லாமல் தொழிலாளர்களை வேலை நிறுத்தத்தில் பங்கு பெற செய்து அவர்களை வழிநடத்தி வேலை நிறுத்தத்தை பெரும் வெற்றி பெற செய்தார். வஉசி எல்லோருக்கும் முன்னோடியாக வழிகாட்டியாக திகழ்ந்தவர். இந்த வேலை நிறுத்தத்தின் பயனாக மற்ற ஆங்கில நிறுவனங்களின் தொழிலாளர்களும் பயன் பெற்றனர். அவர்கள் கூலியை அதிகரித்ததுடன் கொடூரமாக நடத்துவதையும் நிறுத்தினர். ஸ்ரீ அரவிந்தர் இந்த வேலை நிறுத்தம் சிறப்பான முறையில் நடத்தப்பட்டது என்று பாராட்டி வந்தே மாதரம் என்ற இதழில் எழுதினார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது முகில்மதி இணையதள வானொலியில் யார் இவர்கள் நிகழ்ச்சியில். யார் இவர்கள் நிகழ்ச்சியில் நாம் திரு வஉசி அவர்களை பற்றி தான் பார்த்திருக்கிறோம். நிகழ்ச்சியின் தொடர்ச்சியிலே ஒரு பாடலுக்கு பின் கேட்கலாம்.